இந்த வீடியோ வந்து என்னால் வந்து அந்த பீரியடில் வந்து என்னால் பண்ண முடியல. அந்த ரம்ஜான்லேருந்து இப்போ வரைக்கும் டைம் இல்லாமலாம் கிடையாது. நான் ஏன் பண்ண முடியல அப்படின்னா எமோஷ்னலாக நான் வந்து ரொம்ப ஒரு பேடாக இருந்தேன். எதனாலனா ஆப்வியஸ்லி நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க, இன்டர்நெட்டில் வந்துட்டு நம்ம இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை யூடியூப்லேயோ வந்துட்டு நிறைய வீடியோஸ் இதை பற்றி வந்துருந்துச்சு. எனக்கு அந்த நேரத்தில் நான் நான் ஒரு ரிப்ளையோ இல்லை வந்து நான் அதுக்கு ரெஸ்பான்ஸோ நான் பண்ணியிருந்தேன்னா வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல தப்பாக போயிருக்கும் அப்படின்றது நான் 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 யோசித்தேன். யோசிக்க கூட முடியல. என் கூட இருக்கவங்க சொன்னாங்க, இந்த நேரத்தில் கண்டிப்பாக நீ ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அண்ட் அண்ட் அது கரெக்டாக தோணுச்சு எனக்கும். அதனால் அது நான் எடுத்த முடிவு தான். நான் அந்த நேரத்தில் ரெஸ்பாண்ட் பண்ணல. பட் இதை நான் கண்டிப்பாக பற்றி இதை பற்றி நான் பேசணும். இதை பற்றி நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதில் நான் வந்து நடந்தது வந்து தப்பு, நான் வந்து இது மாதிரி பண்ணியிருந்திருக்கக்கூடாது அப்படின்றத நான் வந்து கண்டிப்பாக உணர்றேன். ஏன்னா ஒரு விஷயம் அவங்க என்ன என்ன ரியாக்ட் பண்ணாலும் நம்ம வந்து ஏன்னா நம்ம கொடுக்க போயிருக்கோம், அந்த இடத்துல நம்ம வந்து அந்த மாதிரி வந்து ரியாக்ட் பண்ணியிருக்கக்கூடாது, அந்த மாதிரி நம்ம பேசியிருக்கக்கூடாது அப்படின்றது வந்து சரியான விஷயம். அதை நான் வந்து மறுக்கல. ஏன்னா நான் இப்போ போய் நான் போய் ஒரு விஷயம் பண்ணுறேன், ஒருத்தங்களுக்கு நல்லது பண்ணுறோம், இல்லை ஒருத்தங்களுக்கு வந்து அதை பண்ணுற பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து வீடியோவில் பார்க்குறாங்க, வீடியோவில் பார்க்குறீங்க, வீடியோவில் கமெண்ட்ஸ் வருது, இதெல்லாம் விட பெருசாக நம்ம என்ன மைண்டில் இருக்கும், நம்ம நம்ம இப்போ யாராவது ஒருத்தவங்க காசு கேட்குறாங்க அப்படின்னு கொடுக்குறீங்க அப்படின்னா வந்து உங்கள் மைண்டில் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு இதனால் நன்மை கிடைக்கும் அப்படின்றது தான். ஸோ அந்த ஒரு இடத்துல போயிட்டு நான் வந்து அந்த மாதிரி பிஹேவ் பண்ணிட்டது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. அது பண்ணியிருக்கவே கூடாது. அது வந்து அது அது ஆக்சுவலி அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமா நானுமே ஃபீல் பண்ணேன், இந்த மாதிரி பண்ணிருக்கக்கூடாது, இந்த மாதிரி நம்ம வந்து ரியாக்ட் பண்ணிருக்கக்கூடாது. அந்த சுச்சுவேஷனில் அந்த மாதிரி நடந்ததுனால நான் ரியாக்ட் பண்ணிட்டேன். That's wrong. அந்த என்னதான் சுச்சுவேஷனாக இருந்தாலும் I should have done it. நான் வந்து அந்த மாதிரி வந்து ரியாக்ட் பண்ணிருக்கக்கூடாது அப்படின்றதான் வந்து அதோட இது. அதில் இன்னொரு இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து சில பேர் வந்து ரொம்ப பின் பாயிண்டடாக வந்து அதாவது இவன் வந்து பார்த்து இவங்க பார்த்து சிரிக்கிறான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி ஆள் நான் கிடையாது. நான் வந்து யாரையும் பார்த்து யாருமே இந்த மாதிரி கிடையாது. ஸோ இது வந்து ஏதாவது ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வில்லன் அந்த மாதிரி இருப்பான், ஓ உங்ககிட்ட இல்லை இவன் வந்து ரொம்ப ஏழையாக இருக்கான், அவனை பார்த்து சிரிப்பாங்க. பட் ஒரு நார்மலான பீப்புள் வந்து I don't think யாருமே வந்து இல்லாதவங்களை பார்த்து சிரிக்கிற மாதிரி ஆளுங்க வந்து நம்ம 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 உலகத்தில் இருக்காங்களான்றது எனக்கு தெரியல. சர்டன்லி நானும் அந்த மாதிரி கிடையாது. நான் அந்த மாதிரி அவங்க கிட்ட இல்லை இல்லாதவங்க அப்படின்ற மாதிரி நான் சிரிச்ச மாதிரி சில பேர் போர்ட்ரே பண்ணது வந்து I hope நான் உங்களுக்கு ரொம்ப போர் பண்ணலன்னு நினைக்கிறேன். இது வந்து நான் வந்து இந்த விஷயத்தை நான் வந்து ஹார்ட் ஃபெல்ட்டாக நான் வந்து உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன் நான். ஏன்னா தப்பு வந்து பண்ணிட்டேன், அதனால் வந்து I need to address this. So அதனால் I came here in this video. Sorry and yeah, thank you.